thulam ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா இப்ப நம்ம போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். thulam rasi. thulam ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே வந்து சமூக அக்கறையுடன் இருக்கக்கூடியவர்கள் thulam ராசிக்காரர்கள். thulam ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பார்த்தோன்னே எடை போட்டுருவாங்க, இவங்க எப்படி ஆள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எடை போடுவதில் வல்லவர்கள் வந்து thulam ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த thulam ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். thulam ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து ஆகுது. சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் பாகம்ன்றது வந்து ரோக சனியா பெயர்ச்சி அடைகிறார். இவங்களுக்கு வந்து ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உருவாவதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் இவங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறார். ஸோ அதனால யாராவது இந்த ஒயிட்னிங் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி இந்த ஃபேஷியல், இந்த மாதிரி தேவையில்லாத, அதாவது அவசரப்பட்டு யாராவது வந்து இந்த ஆட் கொடுக்குறாங்க, ஸோ அதனால அங்கே போயிட்டு வந்து நான் ஸ்கின்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத இன்ஜெக்ஷன்லாம் உடம்புல செலுத்திக்கிட்டு உங்கள் ஸ்கின்னை வந்து நாசப்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்கின் அலர்ஜின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அடிக்கடி வரும். ஸோ அதனால வந்து தேவையில்லாத புதுசாக ஒரு சோப் யூஸ் பண்ணுறேன், இல்லை புதுசாக வந்து ஒரு க்ரீம் வந்திருக்கு, அந்த க்ரீம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷஸ் ஆகிற மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்களாக போயிட்டு வாலண்டரியாக போயிட்டு போய் தலையை கொடுத்துடாதீங்க. அதாவது சிங்கத்து வாயில தலையை விடுற மாதிரி போயிட்டு தேவையில்லாத நீங்களே வாலண்டரியாக போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்கின் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு உடம்பையும் சரி ஃபேஸையும் சரி நீங்களே நாசப்படுத்திக்காதீங்க. ஸோ அதனால இந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் ஸ்கின்கான ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒம்போதுல வந்து பெயர்ச்சி அடைகிறார். அதாவது குரு பகவானுடைய பார்வை அஞ்சாம் பார்வையா thulam ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ அஞ்சாம் பார்வையா குரு பகவான் உங்களை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையும் ஏற்றம் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது தொழிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா வந்து என்னால தொழில முன்னேறவே முடியல, நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணேன் அந்த பிஸ்னஸ் பண்ணேன், மாற்றி யார் யார் என்ன பிஸ்னஸ் இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு சொன்னாலும் நான் அதை அதை பண்ணேன், ஆனால் எந்த பிஸ்னஸ்லையுமே எனக்கு கை கொடுத்து வரல. நான் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் எல்லாருமே கேட்டாங்க, எத்தனை பிஸ்னஸ் தான் பண்ணுவேன், ஒரு பிஸ்னஸ் உருப்படியாக பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து thulam ராசிக்காரர்களை கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே அந்த பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு லாபம் வரப்போகுதுன்னு சொல்லி கூட சொல்லலாம். ஏன்னா வந்து குரு பகவான் உங்களை அஞ்சாம் பார்வையா பார்க்க போறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை பட போற thulam ராசிக்காரர்களுக்கு எது எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு கை கூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களா பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கணும், இடம் வாங்கியே தீர்வேன்னு சொல்லிட்டு உறுதியா இருந்தவங்களுக்குலாம் இந்த வருஷம் வந்து இடம் வாங்க போறீங்க. அதே மாதிரி இடத்த வந்து பாதியிலே கட்டிட்டு விட்டுட்டு அப்புறமா கட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாளா வந்து நான் பாதியில கட்டிட்டேங்க, பாதி கட்டி விட்டுருக்கேன், ஆனா என்னால வந்து முழுசா முடிக்க முடியல, கிரகப்பிரவேசமே பண்ண முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த வருஷம் கிரகப்பிரவேசம்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்க வீட்டுல நடக்க போகுது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா thulam ராசிக்காரர்கள் ரொம்ப வருஷமாவே பார்த்தீங்கன்னா ஏஜ் ஆனா கூட சில பேருக்கு வந்து திருமணம் ஆகலை, நிறைய திருமண பிரச்சனைகள் பார்த்திருப்பீங்க. ரொம்ப நாளா வந்து இந்த thulam ராசினாவே யாரு, சுக்கிரனுடைய அதிபதி சுக்கிரனாக தான் வராரு. ஸோ அதனால இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஏதாவது ஒரு பெரிய படம் எடுத்துட்டு ரிலீஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு கடந்த வருஷம்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த வருஷம் யோசிக்கவே வேண்டாம், ரிலீஸ் பண்ணுங்க தாராளமா. பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால நீங்க எடுத்த படம் வந்து உங்களுக்கு கைகூடி வரும். அதாவது நீங்க என்ன படம் எடுத்தாகணும், அந்த ஷார்ட் ஃபிலிமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய படமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு நீங்க ஒரு அங்கீகாரம் கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். thulam ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியா பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வராரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துல தொழில் ஸ்தானத்துல போய் இருக்காரு. ஸோ அதனால இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்த வருஷமா தான் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த ரொம்ப நாட்களா வந்து என்னால வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதுல நிம்மதியே இல்லை, கடன் மேல கடன், ரொம்ப நாட்களா வராத பணங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, நண்பர்கள் கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்ல சொந்தக்காரங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அந்த பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களை தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல வந்து சூரிய பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ ஏழுல சூரியன் இருக்கும் போது இந்த அந்தஸ்துன்றது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாட்களா வந்து ஒரு பேர் கிடைக்கல எனக்கு, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே எனக்கு சக்சஸ் ஆகல, வேலையில வந்து பாத்தீங்கன்னா எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல நினைச்சவங்களுக்குலாம் வேலையில வந்து உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அதே மாதிரி வெளியூர் பயணம் போக போறீங்க. நிறைய வந்து இந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் வந்து படிக்கணும் இல்லை வேலை செய்யணும், வெளிநாட்டுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அதாவது வேலை விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த அப்ளை பண்றதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வராம இருந்திருக்கும். பட் இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ண எல்லா இடத்துலயுமே இருந்து ஒன்னாவே வந்து உங்களுக்கு Appointment Order உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஸோ எந்த விஷயம் எந்த இடத்துக்கு போலான்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய ஒரு ஆண்டா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. ஏன்னா எல்லாமே வந்து நல்ல இடமா இருக்கு, இதை எது விடுறது எது தேடுறது இல்லை எது செலக்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த வருஷத்துல வந்து உங்களுக்கு நடக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சுல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் ஏதாவது யாராவது எடுக்கிறதா இருந்தா இந்த வருஷம் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு கேது பயிற்சியில பாத்தீங்கன்னா குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் நீங்க எடுத்தாலும் சரி, இல்லை இந்த கன்சீவா இருக்கவங்க இந்த வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனத்துடன் போறது நல்லது. இல்லைன்னா வந்து ஒரு அபார்ஷன் ஏற்படும் கூடன்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம். அதனால அபார்ஷன் அதிகமா நடக்கக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த thulam ராசிக்காரர்களுக்கெல்லாம் தான் இருக்கும். அதனால இந்த வண்டி வாகனத்துல போகும்போது கவனத்துடன் பொறுமையா வந்து வண்டியை ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா உட்காந்து போனீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். இல்லைன்னா வந்து தேவையில்லாத, அதாவது ஏதாவது அத்தியாவசியமா இருந்தா மட்டுமே பாத்தீங்கன்னா வெளியில போங்க. இல்ல நீங்களா சும்மா வாலண்டரியா இங்க சுத்துறது அங்க சுத்துறதுன்னு சுத்திட்டு இல்லாம கொஞ்சம் உடம்ப வந்து கவனமோட பாத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து விடுபடலாம்னு கூட சொல்லலாம். thulam ராசிக்கான பரிகாரங்கள். thulam ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் வர சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்தாவே வந்து திருநள்ளார் போயிட்டு வாங்க. ஒரு தடவை வந்து thulam ராசிக்காரர்கள் திருநள்ளார் போயிட்டு அங்க அந்த நலத்தமையந்தி குளம் இருக்கு. அந்த நலத்தமையந்தி குளத்துல பாத்தீங்கன்னா ஒரு மூணு தடவை முழுகிட்டு நீங்க போட்டுட்டு போற ட்ரெஸ்ஸை வந்து அங்க விட்டுட்டு அந்த எள்ளை வந்து உங்க தலையை சுத்தி எள்ளு எண்ணெயை வந்து தலையை சுத்தி அந்த குளத்துல போட்டுட்டு வந்தீங்கன்னா குளத்துல போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்பது விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க வர்றது வந்து உங்களுக்கு சனி பெயர்ச்சியில சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க கம்மியாகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மே மாதம் நடக்குது. மே மாதம் வர குரு பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை மூக்கடலை அதை வாங்கி இங்க குரு பகவானுக்கு வந்து ஒரு இருபத்தோரு மூக்கல்ல வாங்கி நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு உங்க கையாலவே கோத்து குரு பகவான், அதாவது ஒன்பது நவகிரகங்கள் இருக்கிறாங்க, அந்த ஒன்பது நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் இதை செலுத்தணுமே தவிர்த்து தட்சிணாமூர்த்திக்கு எடுத்துன்னு போயிட்டு இதை போற்றக்கூடாது. ஏன்னா குரு பகவான் வந்து இந்த ஒன்பது நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவான்ல தான் குரு பகவான் இருக்காரு. ஸோ அதனால அவருக்கு போட்டுட்டு நீங்க அந்த பரிகாரம் பண்ணிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய குரு பெயர்ச்சினாலே ஏற்படக்கூடிய தாக்கத்துல இருந்து கம்மியாகும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜூலை மாதம் பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வருது. ஜூலை மாதம் வர ராகு கேது பயிற்சியில என்ன பண்றீங்கன்னா ராகுடைய தானியம் வந்து கருப்பு உளுந்து, கேது பகவானுடைய தானியம் வந்து கொள்ளு. ஸோ வந்து ஒண்ணு நீங்க வந்து ஏதாவது கொள்ளுல வந்து ஏதாவது வடை அந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அங்க கோயிலுக்கு வர நாகாத்தம்மன் கோயிலுக்கா போயிட்டு புத்து இருக்கிற இடமா பார்த்துட்டு நீங்க அதை வந்து படையல் போட்டுட்டு வரலாம். இல்லை வந்து கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து நீங்க அந்த கொள்ளு வடையை வந்து கொடுக்கறதும் விசேஷம்னு சொல்லி கூட சொல்லலாம். இல்லைன்னா வந்து கருப்பு உளுந்தையும் இந்த கொள்ளையும் வந்து அவிச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டு அங்க ஒரு படையல் போட்டு வந்துட்டீங்கன்னா கூட போதும். அதே மாதிரி அந்த புத்துல வந்து மஞ்சள் தூவுங்க. புத்து உள்ள வந்து உங்க கையால வந்து பால் ஊத்திட்டு வாங்க. முட்டையை ஊத்தாதீங்க, முட்டையை வந்து சைட்ல எங்கன்னா வச்சிருங்க, ஆனா பால் ஊத்திட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது ராகு பகவான் ராகு பெயர்ச்சியில ராகு பகவானோடும் கேது பகவானோடைய இருக்கிற தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும்னு கூட சொல்லலாம்.